அன்பு உறவுகளே, நம்ம பார்ப்பது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. புது வீடு பார்க்க வந்திருக்கோம். அது கிழக்கு பார்த்த வீடு, திருச்சி காட்டூர் அருகில் இருக்குது இந்த வீடு. சூப்பரான வீடு, டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி இடம், இருபது சதுரத்தை வீடு கட்டியிருக்காங்க. நாலு பெட்ரூமு, கீழே ஒன்று, மாடியில் மூணு, படி வீட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. நம்மளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே மறந்துடாமல் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் இதுவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய சொத்துக்களை நல்ல விலைக்கு விற்பனை செய்து தருகிறோம். வீடு, இடம், லேண்டு எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ன ரேட்டுக்கு எதிர்பார்க்குறீங்களோ அதே ரேட்டுக்கு நாங்கள் வந்து நம்ம சேனலில் விளம்பரம் பண்ணி உங்களுக்கு விற்பனை செய்து கொடுப்போம். நம்ம இப்போ கீழே பார்க்குறது ஒரு காமனாக ஒரு பாத்ரூமு, அழகான ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. பேக் சைடில் போகிறதுக்கு ஒரு கதவு ஒன்று வச்சுருக்காங்க. கதவு நிலையம் எல்லாம் தேக்கிலே அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இது மாடிக்கு போகிறது. மாடியில் வந்து இந்த கைப்பிடிலாம் கிளாஸ்லேயே அம்சமாக அருமையாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. காட்டூர் பக்கத்தில் பாலாஜி நகரில் பதினாறு கிராஸு, இருபத்தி ரெண்டாவது கிராஸு, இருபத்தி நாலாவது கிராஸு, இருபத்தி ஒம்பதாவது கிராஸ் வரைக்கும் வடக்கு கிழக்கு பார்த்த காலி மனை ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி அளவு கொண்ட மனைகள் விற்பனைக்கு இருக்குது. அம்மன் நகர்லேயும் காலி மனை விற்பனைக்கு இருக்குது. ரயில் நகரில் வந்து ஆப்போசிட்டில் காமராஜர் நகரில் ஒரு நாற்பத்தி ஒம்பது லட்சத்துக்கு ரெண்டு பெட்ரூமு கொண்ட ஒரு சின்ன வீடு, புது வீடு, கிழக்கு பார்த்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இது போல் பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருக்குது நண்பர்களே. காட்டூரில் இருக்குது, ஆயில் மில்லில் இருக்குது, ரயில் நகரில் இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த நம்ம வந்து நியூ டவுன் இருக்குது, பிரகாஷ் நகரில் இடம் விற்பனைக்கு இருக்குது. பிரகாஷ் நகர்லேயும் ஒரு கோடி பத்து லட்சத்துக்கு அழகான வீடு விற்பனைக்கு இருக்குது. வடக்கு பார்த்த வீடு, ரெண்டு வீடு இருக்குது, மாடி கீழே மேலேயும். கேகே நகரில் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சத்தில் இருந்து பல கோடி வரை கேகே நகரில் வீடு இருக்குது. எல்ஐசி காலில் இருக்குது, ஐயப்பன் நகரில் இருக்குது. வா இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஎஸ் ஸ்கூல்கிட்ட இருக்குது, உடையாம்பட்டி ரோட்டில் வீடு இருக்குது. கிழக்கு வடக்கு மூணு பெட்ரூமு, நாலு பெட்ரூமு, அஞ்சு பெட்ரூமு கொண்ட வீடெலாம் அழகான வீடு இருக்குது நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்தோம்னா மாடியில் மூணு பெட்ரூமை பார்த்தோம். எல்லாமே கிளாஸில் நல்லா ஒயிட்டில் அருமையாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பெயிண்டிங் பாக்கி இருக்குது, இதில் அடிப்பாங்க. நாங்கள் வீடு விற்பனை செய்து கொடுத்தாலும் வீடு வாங்கி கொடுத்தாலும் இரண்டு பர்சன்ட் கமிஷன் கண்டிப்பாக நாங்கள் வாங்குவோம், வாங்குறவங்கள்ட்ட விற்கிறவங்கள்ட்டையும் சரி. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஸ்டோர் ரூம் வைக்கிற மாதிரி ஒரு அழகான இடம் பார்க்குறோம். இது வந்து கிச்சன் பக்கத்தில் இருக்குது. இது ஒரு படி கொடுத்துருக்காங்க மாடிக்கு போகிறதுக்கு. உள்ளேயும் படி கொடுத்துருக்காங்க, மாடியிலும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமை வந்து நல்லா பாருங்கள், அருமையாக இருக்கும். நல்லா அகலமாக நீளமாக இருக்கும். படிக்கு பக்கத்துலேயே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வச்சுருக்காங்க. ஹால்லேயும் காமனாக பாத்ரூம் வச்சுருக்காங்க. இந்த கதவு நிலையெல்லாம் வந்து இந்த கொடுக்கக்கூடிய ஜன்னலை தவிர எல்லா இடத்துலையும் தேக்கிலே அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. சூப்பரான வீடு. இந்தியன் ஒன்று, வெஸ்டர்ன் ஒன்று வச்சுருக்காங்க நண்பர்கள். நம்ம நண்பருக்கு.